வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருப்பாதம் பணிந்து எல்லா உயிர்களும் இன்பமுடன் வாழ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்ற பொன்னான வரிகளுடன் இன்னைக்கு நம்ம பதிவில் வரக்கூடிய ஏப்ரல் 14 2025 அன்று நிகழக்கூடிய விஸ்வ வசு வருஷத்துடைய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த புத்தாண்டானது அனைவருக்கும் ஒரு இனிய ஆண்டாக அமையணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமான இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கான சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவில். நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஒரு அன்போடையும் ஒரு கனிவோடையும் ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, வாங்களேன் ஒரு கப் காஃபி சாப்பிட்டு வரலாம், வாங்களேன் டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு உபசரிப்போட ஒரு கனிவோட பேசக்கூடிய நபர்கள் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்காரர்கள் தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னா, இந்த சித்திரை மாதத்தில் ரெண்டு முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்குங்க. வரக்கூடிய ஏப்ரல் 26ஆம் தேதி ராகுகேது பயிற்சி, அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த ராகுவானவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கும்பராசிக்கும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேதுவானவர் உங்கள் ராசியிலையும் பயிற்சி ஆகிறார். இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்றதை ஆல்ரெடி ராகுகேது பயிற்சி பலன்களில் போட்டிருக்கேன், பாருங்கள். அடுத்ததாக வரக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து 11ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த குரு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. குரு பலன், அதாவது திருமணத்துக்குன்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நிச்சயமாக குரு பலனாக கொடுக்குறாரு. திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றத அதிகப்படுத்தி கொடுக்குறாருன்னே சொல்லலாம். இந்த சித்திரை மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசி அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான மேச ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டம் தான் இந்த சித்திரை மாதம். அதாவது சூரியன் மேச ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் சித்திரை மாதம் சொல்லுவாங்க. இதை மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பயணிக்கிறதும், அதை உங்கள் ராசியில் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பார்வை செய்கிறதும், இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னதான் உழைச்சிக்கிட்டே இருந்தால் போதுமா, கொஞ்சம் ஒரு ஓய்வு, ஒரு புத்துணர்ச்சி பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? ஸோ அதற்கான ஒரு காலகட்டம் தான் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை நீங்களே ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மாதம் அப்படின்னு அந்த சித்திரை மாதத்தை சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போது என்னதான் உழைச்சி உழைச்சி களைச்சி போயிருந்தாலும் அந்த களைப்பை போக்குவதற்காக ஒரு ஓய்வு, ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களில் உங்களை நீங்களே ஈடுபடுத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலியோட ஒரு டூர் போகிறது, இல்லை ஃபேமிலியோட ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போகிறது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு இது லீவு காலமாக இருக்கும். நிச்சயமாக ஆல்ரெடி ஒரு பிளானை போட்டிருப்பீங்க.
இது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தான அதிபதியான புதன், லாபஸ்தானாதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சூரியனோட சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் பயணிக்கிறார். வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பயணிக்கிறார். ஸோ அப்போ 30ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக ஒரு ஃபேமிலி டூரு இல்லை ஃபேமிலியோட உறவினர்கள் வீட்டுக்கு பயணிக்கிறது. ஸோ இப்படி ஏதோ ஒரு சம்பவத்தில் நிச்சயமாக உங்கள் மனசை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ராசியில் பிறந்தவங்க எதுவும் வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம், வெளி ஊர்களில் போய் தொழில் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்ல இருந்திருக்கவங்க, இல்லை வெளியூர்கள்லேருந்து வேலைக்குன்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மீன ராசியில் ஜலராசியில் பயணிக்கிறார். அதனாலேயே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்கிறவங்க இல்லை வெளியூர்களில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொல்லலாம். அடுத்ததாக வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான எண்ணங்கள் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ சொத்துக்கள் வாங்குவதை பற்றி சரி அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு பொருளாதார ஃபேமிலி டூர், இப்போதைக்கு பொருளாதாரம் ஊர் சுற்றுறதுக்கே கொஞ்சம் காசு போயிருச்சு, சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்களில் நிச்சயமாக கொஞ்சம் இந்த மாதத்தில் சொத்துக்கள் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருவீங்க அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கீங்க. இந்த மாதத்தில் கலைத்துறையில் பணிபுரிகிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துல மறையிறனால வெளியூர் வெளிமாநிலங்களில் உங்கள் கலைக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறதுனால நிச்சயமாக உங்கள் கலைத்துறைக்கு போதுமான ஒரு வரவேற்பு ஒரு நல்ல முறையில் இருக்கும்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம ஒவ்வொரு தமிழ் மாதங்களின் பயிற்சியின் போதும் ஒரு குறிப்பிட்ட சில தேதிகளை சொல்லிட்டு வரேன். அந்த தேதிகளில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை பேச்சில் கவனம் தேவை, ஒரு நிதானம், பொறுமை, முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த தேதிகள் என்னென்னு சொல்லிடுறேன். ஜனவரி மாதம் 14, 15, மார்ச் மாதம் 8, 9, 10, 14, 15 இந்த தேதிகளில் பிறந்திருக்கோங்க. அடுத்ததாக மே மாதம் 14, 15 தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஜூலை மாதம் 16, 17 தேதிகளில் பிறந்திருக்கோங்க. செப்டம்பர் மாதம் 17, 18 தேதிகளில் பிறந்திருக்கோங்க. நவம்பர் மாதம் 16, 17 இந்த தேதிகளில் பிறந்திருக்கோங்க. கொஞ்சம் நிதானம், நிதானம், நிதானம் தேவை. சரி, இந்த தேதிகளில் ஒரு வேளை பிறந்தவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த தேதிகளில் பிறந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாத பயிற்சிக்கு அப்புறம், இந்த சித்திரை மாத முடிவுக்கு அப்புறம் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி நேரத்தோட குறிப்பிட்டு பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த சித்திரை மாத பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.